ஏண்டி ரெவடி முண்டியாட்டம் எங்கடி கை வைக்கிற?
என்னடா நீ ரவுடி பை மாதிரி நீ வரும்போது நான் ரவுடி முடியாட்ட வைக்க மாட்டேமா?
நான் உன்னை ஏதாவது டச் அப் பண்ணனா?
நான் உன்னை ஏதாவது பண்ணனா?
அதான் பண்ணிட்டேடி மொத்தத்துக்கு.
பண்ண அப்படி பண்ண நான் அப்படிதான் பண்ணுவேன்.
என்ன அனுப்பிடுவ?
நீ என்ன பண்ணி விடுவ?
பெரிய நீ உருட்டி உலகமாவா?
நீ இப்படி புடி புண்ணா வருதுமா?
நான் புடுங்க ஆரம்பிச்சு தாங்க மாட்டேன்.
நான் உருட்டுன்னு வச்சுக்க நீ தாங்க மாட்ட.
இங்க தரணி ஆள் அழகா இருக்கின்ற ஒரே ஒரு காரணம் பாத்துக்கிறீங்க.
இந்த தொங்குராஜா நானும் சரி ஒழுக்கமா பேசிக்கிட்டு இருக்கேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
தொங்கு ராசா
ஆமா, சீ தங்கராஜா அப்பாடி நீங்க தொங்கிட்டானு தெரியாது.
தொங்க ஆரம்பிச்சேன் கீழே தரைக்கு வந்தாலும் விட மாட்டேன். ஆமா ஒண்ணு எதுக்கு அவருக்கு ஏறு அவருக்கு தொங்குறது உனக்கு நான் வலிக்குது.
உன் மைக் செட்டுக்கார பிடிச்சி தொங்குடா வெண்ண இல்ல தெரியாம நீ
நான் அவருக்கு தொங்குவேன், ஊர்ல பிடிச்சி கூட தொங்குவேன், உனக்கு நான் எச்சி ஊருதா?
போய் தொங்கு. அதுக்கே ஏன்ட்ட பேசுற?
நான் அவர்களை பிடிச்சி தொங்குறேன், நீ என்னைய பிடிச்சி தொங்குடி.
இங்க பாரு, என்ன மசத்துக்கு நான் தொங்கணும்?
நீ தாண்டி தொங்கணும் ஓத்தா மகளே.
போட ஓத்த குண்டா வேணும்.
லூசு முண்டை என்ன வார்த்தை வச்சுக்கிறீங்க?
நீ பேசும்போது நாங்க பேச மாட்டோமா?
ஓத்தா
ஆ, குண்டா மையம் சொன்னேன், தப்பா எடுத்துக்க கூடாது. அவங்க அம்மா குண்டா இருப்பாங்க, அதனால ஓத்த குண்டா மையம் சொன்னேன்.
எங்க அத்தா குண்ட மகன்.
ஆமா,
ஏண்டி நோத்தால போட்டு நொப்ப வெளியே அடிக்கிறதுக்கு நான் தாண்டி அடிப்பேன்.
யார் வெள்ள அடிக்கிறது? பாப்பா யார் அடிக்கிறாங்க தெரியும்.
ஏன் மானங்கட்ட லூசு முண்டை, ஒரு பொம்பளை எந்த தண்டி வார்த்தை எந்த கூட்டத்துல பேசிக்கிருக்க?
ஆ, ஏன் நீ பேசும்போது நாங்க பேசக்கூடாதா?
ஏண்டி ஏ இவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒட்டு மசுரை வச்சு ஊரே ஏமாத்துற கிறுக்கு முண்டை.
இனிய பார்த்து ஒட்டு மசுருன்னு வச்சுக்கோயேன், உன் குடி மசு அறுத்தே போடுவேன். யாருக்குடா ஒட்டு மசுருன்னா? ஆமா, ஆ வலிக்குதுங்க.
தப்பா நினைச்சுக்கிறாங்க. உங்களுக்கு நான்
நீ பாதி இழுத்து இழுத்து அது கொட்டிருச்சுடா எரும மாடு.
என்ன மன்னிச்சிருங்க, தப்பா சொல்லிட்டு
ஆ, ஒட்டு மசுரை வந்து டான்ஸரா பார்த்துருப்பீங்களோ?
தப்பு மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
ஆ சரி.
உங்களுக்கு ஒட்டு மசுருதேன், மண்டையில இல்ல.
ஆ இங்க பாருங்க, கவனமா பேசு. தரணி கிட்ட பேசும்போது நீ என்னடா பெரிய அது ஒரு ஆம்பளை
யாரு நீ என்னடி பெரிய இது? ஒரு பொம்பளை ஆம்பளை கிட்ட மரியாதை கொடுத்து பேச தெரியல, நீ என்னடி வந்துட்ட?
என்ன மசத்துக்கு நான் பேசுறேன்ற?
ஒத்த வீட்டுல இருந்து என்னையும் மாறி
நீ சோழங்குடியில வரும்போது நாங்க வர மாட்டோமா?
தரணி பொம்பளை புள்ள அழகா இருக்க இல்லன்னு வச்சுக்க ஒரே அடி கை வாய் வாழ வச்சிருக்கேன்.
சொல்லு தொங்கராஜா. ஆம்பளை அடக்கமா இருந்து பழகு. என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? தப்புஸ்ரீல அப்படியே மூடி எடுத்து கையில கொடுத்துருங்க.
நீ இப்படியே பண்ண வேண்டி தெரிஞ்சுதே, நீ இப்படியே பண்ண வேண்டி தெரிஞ்சுதே, நான் மொத்தமா கலட்டி வீட்டுல பிரிட்ஜில் வச்சுட்டு வந்துட்டேன்.
நீங்க இருந்தா தானே வச்சுட்டு வர போறீங்க.
ஏன் அப்படி எல்லாம் தினேஷ் கூட கடை கொடுக்க மாட்டானா என்ன?
ஏன்? ஆ,
எனக்கெல்லாம் நீ கொல்லாதான் விட்டுட்டா பாத்துக்கிறேன்டா. ஆனா இங்க வேற வெக்கம் இல்லை உனக்கு.
உனக்கு மானம் இல்ல?
ஒரு பொம்பளை இவ்வளவு ராங்கா பிஹேவ் பண்றியே.
ஒரு ஆம்பளை இவ்வளவு பேசும்போது நாங்க ராங்கா பிஹேவ் பண்ண மாட்டோமா?
ஒரு பெண்ணுக்கு அடக்கம் ரொம்ப முக்கியம்.
ஆம்பளைக்கு அடக்கம் ரொம்ப முக்கியம்.
ஆம்பளை அடக்கமா தான் நம்ம உட்கார்ந்து இருக்கோம்.
பொம்பளை நாங்க ஒழுக்கமா தான் நாங்க உட்கார்ந்துருக்கோம்.
யாரு சொன்னா விட்டு கொடுத்து போற மனப்பாமே உள்ளதுன்னா ஆம்பளை மட்டும்தான்.
யாரு சொன்னா? உங்களுக்கு மட்டும் தான் இருக்கு, எங்களுக்கு எதுவும் இல்லையா?
என்ன என்ன அனுப்பிடுவ?
என்ன நீ என்ன பண்ணி விடுவ?
ஆம்பளைனாலே தன்மானத்தை ஏந்திர திரியிறமே.
பொம்பளை நாங்களும் தன்மான எனத்துக்கு நாங்களும் தெரியுறோம்.
நெசமாவா?
நீ சப்போர்ட் பண்ண ஓட்டப்பிள்ள தெரிச்சு வச்சிரு பாத்துக்க. ஆளு மூட்டு
ஏன் உனக்கு என்ன? நீ பண்ணு சிங்க, அவளுக்கு போற பெண்கள் யாரை சப்போர்ட் பண்ண சொல்லு.
ஏன் எனக்குன்னு தாய் ஏன் ஏரியா முதல்ல ஏன்னா உங்களுக்குன்னு தாய் சப்போர்ட் பண்றது இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, எனக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
உன யாரு யாரு பண்றா?
ஏங்க அங்க தாய்மார்கள் தான். பாடுற மூத்திரத்தை வாங்கி குடுற முண்டம், மூத்திரத்தை வாங்கி குடி.
என்னது மூத்திரத்தை வாங்கி குடிக்கவா? ஆடி லூசு முண்டை, நான் என்ன இழுச்சா போயிலா? பொம்பளை மூத்திரத்துல மட்டும் போதை இருக்குன்னு சொல்லட்டும், நானா பாத்ரூம்ல படுத்துக்க வேண்டி
பாத்ரூம் படுத்துக்கிறியா?
ஒரு சொட்டு வீணா போட மாட்டேன்.
வெக்கமா இல்ல?
ஆமா, நாங்க விடுமா? அதையும் பிளாட் பாட்டில் அடிச்சு விற்போம், பிளாக்கில் ஓட்டுவோம்.
இல்லையா? ஆ வித்துட்டு தெரியும் போ. ஆ
ஒரு பொம்பளை நீண்ட உடனே கொக்கா மக்கா அம்புட்டு கை தூக்குதுங்களையா?
இங்க பாரு, எல்லாரும் ஊர் மாதிரி இருக்க மாட்டாங்க.
இந்த சக்காலத்துக்கு ஏத்துக்கிட்டு கை தூக்குனீங்க, வெள்ளி செவ்வாய்க்கு புரிஞ்சுக்கிட்ட விளக்க மாத்தடி வாங்குவீங்க.
யார் வெள்ளி செவ்வாய்க்கு நீ தாண்டா பொட்டாட்டிட்ட வாங்குவ, நாங்க எதுக்கு வாங்குறோம்?
என் பொண்டாட்டி நீ தானடி, நான் தாண்டி சொல்றேன்.
யார் சொன்னதுங்க? அப்படி ஒண்ணும் ரசிச்சு பாட்டு கூட்டிட்டு வரல.
அருண் கொடுத்த அட்வான்ஸ் படி ஆறு மணி வரைக்கும் நீ என் பொண்டாட்டி.
டான்ஸ் சொல்லி தானே ரசி.
நாளைக்கு நீ எவன் பொண்டாட்டி எனக்கு தெரியாது.
இங்க பாரு, மைக்க தூக்கி அடிச்சே விடுவேன்.
என்ன அடிச்சு விடு, அல்ல அடிச்சு விடு பாப்பா.
என்ன என்னத்தை அடிச்சு விடுவேன்? நான் மைக்க தூக்கி அடிப்பேன் சொன்னீங்க,
அப்ப மைக்க பிடிச்சா நான் பைப்பை தூக்கி அடிப்பேன், உன் வாயில் அடிப்பேன்.
பைப்பை தூக்கி அடிப்பியா? ஆ
ஆ நான் கேட்கிறேன்
டாட்டா.
என்ன, நான் பாத்துக்கிறேன், நீ சும்மா இரு.
நான் யாரு?
நீ ஆண்டத உன் கவட்டையில வாங்கிருவா.
அது யாரு கையில கழட்டி எப்படி வண்டியா? யாரு சப்போர்ட் பண்றது?
யாரு ஆம்பளைக்கு ஆம்பளை சப்போர்ட் பண்ண செய்வாங்க?
ஆம்பளை. நானும் பொம்பளை பொம்பளை சப்போர்ட் பண்ணதான் செய்வாங்க.
நெசமாவா?
பாப்பா பேசுவாங்க, பேச மாட்டான்.
அப்ப உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, நெசமா தானே? அப்ப எப்படியாவது மாத்த மாட்டாங்கல்ல. இதே உனக்கு சப்போர்ட் பண்ற கூட்டம் கடைசி வரைக்கும் இருக்கணும், நெசமா தானே?
இருப்பாங்க. அதான் இருப்பீங்களா? தான் எல்லாம் இருப்பாங்க.
முத பாய சுருட்டுறது அந்த ஆத்தாவா தான் இருக்கான்.
ஆம்பளை போக மாட்டாங்க, தான் இருக்காங்க பாரு.
ஓடிரு.
இவங்க தான் போவாங்க.
யாரு?
இந்த பப்பு டான்ஸ் கொடுத்து இந்த குரூப் எல்லாம் போற குரூப் அந்த குரூப் தான்.
நாங்க அப்படி கிடையாது. யாரு சொன்னா?
யார் சொன்ன?
அந்த குறிப்பு பார்க்க உக்காந்துருக்க விஷயமே வேற.
என்ன விஷயம்?
அம்புட்டு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
என்ன?
ஆனா நீ நினைக்கிற மாதிரி கிடையாது.
ஆ
ஆம்பளை என்னைக்குமே ரோசப்படுற நினைக்கிறியா?
அப்புறம்
ஆம்பளை ரோசப்படுற மாதிரியே ரோசப்பட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போய் விட்டு கொடுத்து போய் இன்னைக்கு பகுமானமா ஹாயின்னு கை தூக்குறீங்களே, அம்புட்டு யாரு காரணம்? விட்டு கொடுத்து போற புருஷ வாச்சனால நல்ல காரணம். புரியுதா?
இல்ல நீங்க தான் விட்டு கொடுக்குறீங்க, நாங்க எந்த விஷயம் நாங்க விட்டு கொடுத்து போகலையோ?
என்ன விட்டு கொடுத்த?
ஒரு வாழ்க்கைன்ற விஷயத்தை விட்டு கொடுத்து தானே வந்திருக்கோம்.
என்ன? ஏ அப்படி பேசாத தரணி.
ஆ
இன்னைக்கு ஒரு பஸ்ல ஏறிட்டா ஒரு நிறமாச பொம்பளை வயிற்று தள்ளிக்கிட்டு வந்துட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுறவே ஆம்பளை மட்டுமா தான் இருப்பேன். நம்ம தானே போடுறோம்.
ஒத்துக்கிறேங்க.
ஏதாவது ஒரு பொம்பளை எந்திரிச்சு இடம் விட்டுருக்கியா? கிடையாது.
இல்ல
அதுக்கு வயிற்றை தள்ளிட்டு வருங்க, இசுக்க பார்த்துட்டு நம்மளை எந்திரிக்க சொன்னாலும் சொல்லிடுவாங்க.
இல்ல நான் கேக்குறேன், இல்ல நான் கேக்குறேன்.
இங்கிட்டு திருப்பி வாக்காந்துக்கிறது. பொம்பளைக்கு பொம்பளையா போறாம படுறீங்களே, மானகட்ட லூசு முண்டா.
இரியா முதல்ல பேச விட்டு பேசணும். கிறுக்கு முண்டா அறிவு கட்ட முண்டா எதிரா துப்புறா. இங்க பாரு, பேச விட்டு பேசணும். இல்ல நான் கேக்குறேன்.
பேச்ச விடவா?
இல்ல என்ன சொன்னீங்க?
இரு, பேச்ச விடவா?
ஏன் இரியா முதல்ல பேச்ச விடுங்க. இல்ல அந்த வார்த்தையை விடுங்க. நீங்க பேச விட்டு நீ எதுல விட்டா பேச, எனக்கு என்ன வந்துச்சு?
பேச்ச விட்டுட்டு பேசவா? சரி, பேச்சு எதுல வரும்?
ஆ வாயில வரும்.
அப்ப வாயில விட
யா வாங்க, என்ன சொன்னீங்க? ஒன்னு சொன்ன ஒன் மோர் பண்ணுங்க.
என்னது?
இல்ல என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
இல்ல என்ன சொன்னீங்க?
ஆ, ஆம்பளை.
ஆம்பளைன்னு சொன்னீங்க.
ஆமா, பஸ்ல நாங்க இடம் கொடுக்குறோம் சொல்றேன்.
பஸ்ல எதுல இடம் கொடுக்குறீங்க? எதுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
உட்கார்ற நிறமாச நிறமாச பொம்பளை நாங்க இடம் கொடுக்குறோம்.
இல்ல நான் தெரியாம நீ லோடு ஏத்தி விட மட்டுமே தெரியுதுல. ஏன்டா விளக்கண லோடு ஏத்தி விடுற நீ தான்டா இடம் கொடுக்கணும். வேண்டாம் நான் என்ன பஸ்ஸுக்கு நான் கொடுக்கணும்?
ஏன் லோட வேணா நீ ரெண்டு மாசத்துல பிதிக்க முடியும், மூணு மாசத்துல கொட்டு.
விளையாட்டு சம்பளம் பிரிக்க வருது இல்ல கேக்குறேன்.
அப்புறம் என்ன பேசுற? என்ன பெரிய நீ அதிசயமா பத்து மாசம் சுமக்கிற பத்து அதிசயமா பேசுற?
ஆ ஆ என்ன பேசுற?
நீ இல்ல, நிறைய பேர் அப்படித்தான் பேசுறாங்க. நான் பத்து மாசம் சுமக்கிறேன், பத்து மாசம் கிழிக்கிறேன்.
ஆமா
பொம்பளை பத்து மாசம் சுமந்து ஆகணும். நாங்க தப்புன்னு சொல்ல கிடையாது. அந்த காலத்திலேயே பத்து மாசம் சுமந்து பிள்ளை பத்த மறுநாள கடலை காட்டுக்கு களை எடுக்க போன ஆளெல்லாம் உண்டு.
சரி. ஆ போனாங்க.
ஆனா நீங்க அப்படியா இப்ப அப்படியா இருக்கீங்க?
பின்ன
பத்துனா வயிற்றுல கரு நின்று ரெண்டு கோடு விழுந்தா போதும், அந்த செம்ப தூக்காத, ஐயோ பாய சுருட்டாத, ஐயோ தலானிய புரட்டி போடாதரி, அப்படியே புத்தலையே அமைக்கிட்டு உக்காந்துக்கிறது.
ஆமா பெரட்டி போட மாட்டான்.
பலே.
அப்புறம் ஆஸ்பத்திரி படுத்துக்கிட்டு டாக்டர் என்ன ஆபரேஷன் பண்ணுங்க பிள்ளைய கிளம்பிட்டாரு. நீ வேலை பார்க்காம உக்காந்துக்க, அப்புறம் புள்ள புழு புள்ளு சவப்பரசம் பிறக்கும்.
இல்ல நான்
வேலை பார்க்கணும், தண்ணி குடம் தூக்கணும், அஞ்சு மாதத்துக்கு மேல அம்மி அரைக்கணும்.
தூக்கணும் என்ன? ஆமா.
அம்மி அரைச்சா உங்க இதுல பட்டுக்கிற மிக்சி கிரு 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 அந்த சட்டினி மறு நிமிஷமே கெட்டு போயிடும்.
யோ எதுலயா படுக்கிறோம்? ஆமா உன் மூஞ்சி கட்ட
உன் முகர கட்டையில ஆம்பளை பத்தி குறை வேஷம் வந்துட்ட.
அப்படிதான் பேசுவேன்.
இங்க பாரு, நாங்க என்னைக்குமே தன்மானம் படுத்தவர்கள்.
இந்த என்னத்துல தன்மானம்?
நாங்க பெண்களை தப்பா சொல்ல வரல, ஆண்களுக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொல்ல வர்றேன்.
நாங்களும் தப்பா ஆண்களை பேச. ஆ
நீ என்ன பேர் ரொம்ப சவுடால பேசுற?
நீ சவுடால பேசும்போது நான் பேச மாட்டேனா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன ரொம்ப மொட்டை ஊசி பண்றிய?
என்ன நீ ரொம்ப பேசுற? என்ன என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
என்னை பத்தி உனக்கு லேசா பட்டதான் தெரியும். நான் பரம்பரை வைத்தியன்.
ஆ
உனக்கு பித்தம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
யாருக்கு பித்தம் தெரியும்னு பாப்போம்.
தலை பித்தம் சரியில்லை, அதான் நீ வாட்டு கத்திக்கிட்டு இருக்க.
யாருக்கு தர பித்தம்?
இல்லங்க, உண்மைக்குமே உங்க யாருக்கும் தெரியாது. நான் போன வாரம் எனக்கு ஒரு ஒரு விஷயம் நினைச்சு அருமமா கேளுங்களேன். நான் உண்மைக்குமே வைத்தியம் பார்ப்பேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க எல்லாம் நீங்க வாங்க, ஏய் நீ எல்லாம் காய்ச்சல் வந்தா எங்கம்மா போவ?
டாக்டர்கிட்ட போவோம்.
நாங்களாம் அப்படி போட மாட்டோம்.
பின்ன யார்கிட்ட போவீங்க?
நாலஞ்சு பச்சளை மருந்தை புடுங்கி தின்னோம்னா எங்களுக்கு காய்ச்சல் விட்டு போயிடும்.
ஓ
எங்களுக்கு இன்னொரு பரம்பரை வைத்தியம் வேற இருக்கு.
அப்பனா சித்த மருத்துவமா?
சும்மா இன்னொரு பரம்பரை வைத்தியம் வேற இருக்கு.
என்னது
யாருக்காவது பாம்பு அடிச்சு போடுச்சா நான் வாயை விஷத்தை வச்சு உறிஞ்சு எடுத்துருவேன்.
வாயை வச்சு உறிஞ்சுவீங்க?
ஆமா,
நல்லா உறிஞ்சு.
அதுல வந்து கின்னஸ் கின்னஸ் சாதனை.
முந்தானத்து ஒரு அக்கா வந்து பாம்பு அடிச்சு பிடிச்சு வந்துச்சு.
சரி.
எங்க அக்கா சுண்டு வரல கடிச்சு சம்பினுச்சு.
ஆ
விஷத்தை உறிஞ்சு எடுத்து அந்த அக்கா ஒரு கட்டு போட்டு விட்டேங்க. இப்ப அந்த அக்கா நல்லா தெரியுதுங்க.
ஆ
நேத்து ஒரு தூய்மையை குடிக்க வந்தியா, அண்ணே எனக்கு பாம்பு அடிச்சு பிடிச்சி நீந்தே விஷத்தை உரியணும்ட்டியா. எங்கடான்னு கேட்டேன். வெளியிருக்க போறப்ப இங்க கடிச்சு பிடிச்சி வந்து உரியுங்கிறியா.
நல்லா உறிஞ்சுனீங்களா?
ஏ நான்
ஏ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் சொல்லிட்டேன், அந்த பாம்புக்கு உரிய கூடாதுடா, மண்டையை மட்டும் வெட்டிடணும்னா.
ஆனா அந்த பிள்ளை யோசிக்குது.
நான் யோசிக்கல எதுவுமே.
அங்க மண்டையை வெட்டுனேன்.
ஆ ஓத்தா குண்டா மேல மரியாதை பேசுன்ற.
ஏ என்னடி சொல்ற? ஐயோ
எங்கடா விட்டுன்றா?
ஒம்பதெல்லாம் பொத்துக்கிட்டு வாயை பொத்துக்கிட்டு போனா ரவுடி திரும்ப பேசிக்கிட்டு முதல்ல.
நீ ரவுடியா பேசுற நீ?
வா மோதி பாப்போமா பாப்போமா.
பாப்பா பாப்பா
அட வரட்டு கல்லட்டாட வாரியா சண்டைக்கு,
போடுறா போடுறா.
வரட்டு கல்லட்டாட வாரியா சண்டைக்கு, வரதா ஆசை நொட்டித்தா பாரு, வரதா ஆசை என்ன நொட்டித்தா பாரு. வெதர்ல அடிக்கிற மொத்தமா.
சும்மா இருந்த சுட்டுக்குருவிக்கு தோத்தப்பட்டானா?
சரி
சும்மா இருந்த குருவிக்கு தோத்தப்பட்டானா அது கொட்டைய கொட்டைய ஆட்டிக்கிட்டு அது
என்ன உன் பறவை உன் இது போல இதுலயே தான் கொத்த வருமா?
அப்படிதான் வரும்.
அப்படியா?
ஆ
அப்படியா? ஆமாங்க, நன்றிங்க. இப்போ நம்ம ஊரு நல்ல ஊரு.
சரி,
இந்த ஊருக்கு ஒரு பெருமை தேடி தரப்போறேன்.
என்ன பெருமை?
நம்ம ஊருக்கு அம்மாக்குள்ள கிடந்துச்சான் கோர.
சரி
நம்ம ஊருக்கு அம்மாக்குள்ள கிடந்துச்சான் கோர.
போற
தரணிசிறி கவுட்டுக்குள்ள வாச்சான் இப்ப ரெண்டு சாரா.
அந்த பிள்ளை பயப்படலையே.
நான் கேக்குறேன், வாய்க்கு கீழே தொண்டை உன் வாய முறா
அந்த பிள்ளை ராஜ நாகத்துக்கே பயப்படாது.
கண்ட.
வெட்டிக்கார என்ன லூசு முண்டையை விட்டு இருக்கியா? அவ வாட்டு பேசுறான்.
நான் என்ன கிறுக்கு பையில கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
அப்படியா?
ஆ ஆ
ஓட்டு மீன் ஓட்ட, ஒரு மீன் வரும் அளவு பாட்டு நிக்குமா கொக்கு. நீ யாரையும் பிடிச்சு போய் பிரபா
கிணத்துல கிடக்கான் கெளுத்தி.
இருடி கோத்தம்மால. இந்த மூணு கேமரால எது லைவ் ஓடுதா இல்ல எடிட்டிங் தானே?
இல்ல இல்ல ஓடல.
நல்லா இருப்பேன்.
அண்ணே கட் பண்ணி விட்டுருங்க.
என் குடும்பத்துல குண்டியை தூக்கி வச்சிடாதீங்க.
ஆமா, உங்க அண்ணே திட்டுவாங்க.
என்ன அண்ணன் திட்டு வரும் நொப்பத்தான் நொட்டு முட்டுதே. ஆ பாத்துக்கிடுவான்.
கடையில விக்குதா சாம்பு? நீ மைஷீட்டுக்கார புடிச்சுக்கிட்டு.
நான் கேட்கிறேன், இங்க வா. எல்லா பொம்பளையும் வசனத்தை பேசுறீங்க.
ஆமா,
கடையில விற்கிது சாம்பு, தரையில ஒரு பாம்பு. பாம்புக்கும் சாம்புக்கும் என்ன ஒத்துமை?
பாம்புக்கு சாம்புக்கு என்ன ஊத்துனா சாம்பு தலையில போட நல்லா வருங்க, பாம்பு வாயில போட நல்லா வரும்.
எங்க போட்டாலும் நுர வரும். சரி, உன் முகர இது பழைய பீசுமா, புதுசா ஒரு பீஸ்.
பின்ன பின்ன
Leg piece.
பாம்புக்கும் சாம்புக்கும் என்ன ஒத்துமை தெரியுமா?
என்ன ஊத்துமுங்க?
நீ பாம்பை பிடிச்சாலும் விழுக்கு விழுக்குன்னு தான் இருக்கும், சாம்பை போய் பிடிச்சாலும் விழுக்கு விழுக்குன்னு தான் இருக்கும்.
நான் அதெல்லாம் முடிக்கிறது இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ஏன் பிடிக்க மாட்டீங்களா? ஏங்க நீ பெண் தானே?
நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டுரும்.
நான் கொளுத்தி விட்டுருவேன். நானு
இப்பத்தான் பெட்டிக்காரு பெட்டி எடுத்து போட்டு தெருவில் தெரிய போறாப்புல. பப்புனக்காரன் மாதிரி அதை போய் லைன் பண்ணாதீங்க, கிறுக்கு முண்டை வெதற கடிச்சிருவான்.
பாப்போம்.
பாப்போம், மோதி பாப்போம்.
பாப்போம், மோதி பாப்போம்.
பேஞ்சா பேசுவே இல்ல,
ஏ மாப்பிள்ள, ஏ ஏ இந்த எல்லா டான்ஸ் இருப்ப வந்து பார்ப்போம், ஆடுவோம்.
அதான் மோதி பாப்பான்.
ஏ வேற டான்ஸ் பேசுறா போட. இல்லை ஒரு பப்புனு உனக்கு முப்பது நாள் நாடகம். அடே அப்பா, காலண்டை தூக்கி பார்த்தா தேதியே இல்லை. நீ எல்லாம் ஒரு பெரிய பப்புனு. இந்த பிள்ளைய மிஞ்சி நீ ஆடிரு, நான் பார்த்துக்கிறேன். ஆ நீலாம் ஒரு பெரிய பப்புனு, உனக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபா சம்பளம் காலையில் கேளுங்க, ஐயாயிரம் ரூபாய் வேணும்ட்டு அந்த மேடையில். நான் மேடை சொல்கிறேன்.
பப்புனா வர்றப்ப எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாப்புல. இப்ப டான்ஸ் வந்திருக்கு, அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாப்புல. ஆ மொத்தம் பெட்டிக்காரு காட்டியும் கொடுக்குறாரு.
இல்லை இல்லை இருக்கேன், அதெல்லாம் இல்லை. டான்ஸ் யார் பிள்ளை நான் சொல்லவே இல்லை, இப்போ தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்ப என்ன சொல்றீங்களே ஆடி பாருனா அப்ப அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்றாங்க அர்த்தம்.
இப்போ அவன் ஆடுறாளா இல்லையாங்கிறது டெஸ்ட் பண்ணுவான் மாப்பிள்ள.
பாப்போம், டெஸ்ட் பண்ணுவான்.
டெஸ்ட்டு இருங்க, ரொம்ப துள்ளுறா
நான் ரோசப்பட்டா மேடல முண்டமா கூட ஆடுவேன், பாத்துக்கிடுவான்.
பத்தியா? எப்படி பேர் கம்பெனி கொடுக்குறா பத்தியா?
பாப்போம்.
அசந்த நேரத்தை கொடுக்குறாரு.
எப்படியோ மிருதங்க மிருதங்கார தம்பி ஒழுக்கமா இருக்கணும்.
சரி விடிய அவனும் ஒரு ஆண்மகன் தானே.
அப்படியா?
ஓ
அப்ப மாடு உழவுக்கு வருமா? பார்க்கலாம், மோதி பார்ப்போம்.
பாப்பா
எடுங்க மேலும் அடிங்க தாழும், இனிதான் நாடக ஆரம்பம்.
எடுங்க மேலும் அடிகே தானோ இனிதா கச்சேரி ஆரம்பம்.
பாடுற பாட்டு காதுல போடு, கேட்டாதாண்டா உருப்படு நாடு.
ஆஹா
நாடு முன்னேற பாடுபடு, நாடு முன்னேற பாடுபடு. தாம் தரிகிட தீம் தரிகிட தாம் தரிகிட தானா தாம் தரிகிட தீம் தரிகிட தானே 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 தானே.
மாப்பிள நான் பாடுறேன் மாப்பிள, நீங்க ஆடுங்க மாப்பிள, உயிரை உரியல.
அதாவது முதல் தொடக்கம்
உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது.
அப்படி இல்லை, நின்றுகிட்டா எப்படி எட்டும்? கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குடும்பம்
புதிய வனாக்கியாமே எத்தவனாயிடா நாசமத்து போறவனே வீடியோ ஓடிட்டு இருக்கு. குடிச்சிருக்கிற குருவமா இதே வேலையா? ஆனா ரெண்டும்
பெட்டிக்கார கடைசியில காலை அப்படி வைக்கிற பத்திலா காலி விடத்துக்கு. அடியே நான் சிக்க மாட்டேன்டி. லாலா கட சாந்தி உன்னை போறேன்னு நான் ஏந்தி.
அப்படியே போட ஒட்டுறா ஒட்டுறா ஐயா ஒட்டுறான்னா நக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், ஒட்டி ஆடுறான்னு தான் சொன்னேன். ஆனா மாப்பிள்ள நாகரிகங்கிறது மேடைக்கு போகணும்.
என்னங்க நான் இப்ப ஒண்ணு தப்பா முண்டமா நான் என்னமா தப்பா தொட்டேன் அந்த அப்படி அமுக்குறேனா?
இவள் வந்து இல்ல, இவள் பெண்ணு, இவ வந்து இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுக்க போற ஒரு பெண்.
இப்போதைக்கு புருஷன் நான் தான்
அவ சொல்லலையே.
கூப்பிட்டு வந்த மாமா நீங்க தானே.
ஏய் ஹரிகட்டவன என்னடா சொல்ற?
ஏங்க இங்க பப்புனா போட்டது யாரு? நாடக அமைப்பாளர் அருண். டான்ஸுக்கார பிள்ளை நாடகத்துல போட்டது யாரு?
நான் தான்.
பப்புனுக்கு தானே டான்ஸு.
சரி,
அப்ப பப்புனையும் டான்ஸையும் கூப்பிட்டு வந்தது யாரு?
நாடக அமைப்புள்ள அருண் நான் தான்.
அருண். அப்ப எங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டி வந்து விட்டது யாரு?
ஏ கூட்டி விடல.
கூட்டு
ஏய் போடா வெண்ண ஏண்டா ஓ பரவாயில்லையே. ஏண்டா நாடகம் கொடுத்து உங்களுக்கு ஐயாயிரம் கொடுத்து இதையும் செய்ய வேணாடா.
இதுல அது மாத்திரம் பட்டுக்கிறோமா, நான் இவள நொட்டா மட்டும் தொட்டுக்கிறோமா, அது மாத்திரம் பட்டுக்கிறோமா, மாமா தொட்டா மட்டும் நொட்டிக்கிறோமா.
இல்ல இல்ல, இன்னும் ஒரு இருபது நிமிஷம் டைம் இருக்கு. இவங்களை பார்த்துட்டு அடுத்து சந்திப்போம். ஓகே. ம்
சரி புடி. செவ்வந்தி பூ
நீலாம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் ஊர்ல கேட்குற மாப்பிள்ள சர்வசாதாரணமா காலா தூக்குதுரா மாப்பிள்ள.
அப்படியா?
நினைச்சேன்
அங்க இடையில பிரச்சனை இல்லை, எனக்கு பிரச்சனை இருக்கு.
ஆப்ரேஷன் பண்ணிரு நீயும்
எதுக்கு அப்படின்னா என்ன காசு கூட கேட்பேன், பரவாயில்லையா?
பரவாயில்ல.
அப்படியா? பல்லாங்குழி ஆட வாடி, பல்லாங்குழி பல்லாங்குழி ஆட வாடி, எவ்வளவு பொல்லாங்கு சொன்னா போன வழி கோடி, பல்லாங்குழி ஆட வாடி.
இது ஒரு ஆட்டம். இப்ப பாரு, போட வெண்ண எல்லாம் ஒரு பப்புன்னு போட. இவ இவ பேர் என்னப்பா? இவ பேர் என்ன? இவ இவ பேர் என்ன? தரணியா? என்ன பம்புற?
ஆனா உண்மைக்குனே நீ காலை ஒடிக்காம விட மாட்டேங்க வச்சுக்கீங்க.
இங்க
இப்பதான் சரியா இருக்குனே.
நல்லா இருக்கு ஆடு. சம்பளம் ஊரு காசு வரி காசு சும்மா இல்ல. பல்லாங்குழி ஆட வாடி. அவன் எப்படி ஆடுறானோ அதே மாதிரி அட. ஓ என்ன ஆடிச்சா? கை தட்டுங்க. அதாவது ஆம்பளை எப்படி ஆடணும், பெண்கள் வந்து இப்படி ஆடணும்னு வந்திருக்கா.
பாப்பான் இந்த கட்சி மாறிட்டே நான் என்ன உனக்கு?
பத்தியா? வா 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 வா, கொடு கொடு கொடு. இப்படிதான் கொடுக்கணும். இதான் உண்மை. உண்மையா பெண், அதாவது குடும்பத்துக்கு உழைக்கிற பெண்கள் தான் அன்பளி கொடுக்கணும்.
ம் இந்த வீட்டுக்கு பத்து ரூபா கொடுத்துருக்க மாட்டேன், இங்க வந்து கொடுக்குற.
அப்படி சொல்லாத, இதெல்லாம் விதின்னு.
இரு, இது விதியில விடிய காலம் பசுக்கு காசு நீங்க வந்து கேட்டுறாத, ஊமை குத்து வாங்கிருவேன்.
சார் அவ கொடுத்துருவாளா?
அதனால ஆஹா அடுத்த போட ரெடி பண்ணுமா?
ஆஹா மாப்பிள்ள டெபாசிட் இழந்திருக்கு.
அப்பளம்
ஐயோ எப்பா.
எப்படி நீ ஊருக்கு முண்டமா தான் போற? போ.
ஏய் அதை பத்தி கவலைப்படாத, நீ ஆடியா நீ கேரு யாரை பத்தி நீ கவலைப்படாத, நீ ஆடியா முத.
சரிங்க, நீங்க சொன்ன நான் கேட்காம இருக்கனா? உங்களுக்காண்டே செய்றீங்க. பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுன ரோஜா, பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுன ரோஜா, என்னைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி, ஓ என்னைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி. அண்ணெல்லாம் உள்ள
போட்டிருக்கு போக்கிரி ராஜா, பக்கத்தில பட்டில ரோஜா. ஐயோ கை ஊனாம எப்பா சண்டாளத்தனமே உணர்ச்சிப்பட்டானே, என்ன பண்ண போறாளோ?
வாத்தியாரே, இதுக்கு தான் நான் சொன்னேன் அவசரப்பட்டு வாய் விடாதீங்கன்னு சொன்னேன், கேக்குறீங்களா?
ஓ வாய் நல்லா இருக்கான தானே விட்டேன்.
யோ, வாய் விடாதீங்க.
இல்லைங்க, பேச்சு வார்த்தை இங்க இருங்க.
வார்த்தையை சொல்றீங்களா?
இன்னொன்னு உன்னை நம்பிட்டேன், என்ன பண்ணுவியோ இங்க இந்த ஊரை காப்பாத்துறியோ இல்லையோ காப்பாத்துறி.
பிச்சை எடுக்க தட்டை ஏந்திரது உறுதி.
யோ, நான் எதுக்கு ஏந்தணும்?
இரு ப்ளீஸ்.
நான் ஒண்ணு சொல்லவா? எனக்கு பதில் மைக் செட்டுக்காரர் ஆடுவார், பரவாயில்லையா?
ஏ நம்பிட்டேன்.
மைச்செடுக்கிற ஆடுவாரு, கூட நீ போனா ஆடுவா.
ஏய் தங்கராஜ், ஏய்
அண் இதே மாதிரி நானும் ஆடணுமாத்தா? அவங்க சொன்ன ஆடுவேன், இல்லைன்னு ஆட மாட்டேன்.
யாரு ஆடவான்னு?
உண்மைக்குனே நீங்களாம் கை தட்டி உற்சாகப்படுத்தினாதான் ஆடுறதுக்குன்னு நல்லா இருக்கும்.
ஏய் நீ ஆடினதுக்கு அப்புறம் தானே இப்ப கை தட்டுவாங்க.
அப்படியே அமைதியா
ஆடினதுக்கு அப்புறம் தான் கை தட்டுவாங்க. ஆனா ஆடுறதுக்கு முன்னாடி கை தட்டு கேட்கிறேன்.
ஆனது இதே மாதிரி ஆடணுன்றீங்களா?
ஆ
அப்ப முடி வலிக்கும் எனக்கு பயமா இருக்கு. முடி வலிக்குமோன்னு பயமா இருக்கு.
எதுவும் கேரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு கை கை கால் உடஞ்சாலும் நான் கூட ஆஸ்பத்திரியில் கூட நான் பார்த்துக்கிறேன். ஆனால் மேடையை காப்பாற்று.
அதனால உம் என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வரணும் உற்சாகமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். செல்லம் என் பேரை காப்பாத்துறா செல்லம். அவன் கையை ஊனாமல் அடிச்சான்.
ஆனா பின்னாடி மணி பிரட்டுறாங்க.
ஆனா இன்னொன்னு, நீங்க கையை ஊனி அடிச்சிக்கல, ரிவர்ஸ் அடிச்சால உன்னால முடியுமா?
ஆமா, இவன் ரிவர்ஸ் அடிக்கிறா, அப்ப பெரட்டி அடிப்பா.
ஏங்க பெரட்டி எதிரையும் செய்வாங்க.
அப்படியா?
ஆ
நீங்க சொன்னா சரியா தாங்க இருக்கு.
ஆ
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே.
நாயகனே கோடி தேவர்களே அந்த வந்தம்மை காணும் ஐயா என்னமோ எடுத்துட்டு வரானே சண்டாளத்தனமே.
போட்டிக்கு மட்டும் சொன்னீங்கல்ல, அப்ப போட்டி சரியா ஆடணும்.
பாப்பா நீ வாயா, நீ வாயா. அவளை நம்பி என்ன நினைச்சு வந்திருக்கான்னு தெரியல.
அப்படியா? பாத்துக்கிருவோம்.
அவளை நான் நம்பியிருக்கேன், என்ன பண்ணா தெரியல பாப்போம். வர மாங்குயிலே பூங்குயிலே மாங்குயிலே பூங்குயிலே செய்து ஒண்ணு கேளு, உன்ன மாலையிடே செய்தி வரும் நாடு நல்ல நாடு. முத்து முத்து கண்ணானு நான் சுத்தி பின்னானு. பல சூப்பர். பப்புனு கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. மிகவும் சிறப்பு. அவனை இந்த ஊர்ல அசிங்கப்படுத்த நினைச்சேன், அவன் மாப்பிள்ளை என்னையும் அசிங்கப்படுத்தி விட்டானே. ஆனா இதுக்கெல்லாம் அஞ்சா நெஞ்ச படைச்சவ தர்ணிஸ்ரீ. ஆனா நீ எப்படி மாட்டுவ, நீ உள்ள போவ எனக்கு தெரியும். ஒண்ணு ஆடு,
இது நின்று தொலையாது. நீ என் தலைக்கு வேற
ஒண்ணு செய், இல்லைன்னா செத்து மடின்னு இருக்கான். ஏதாவது ஒண்ணு செய்.
ஏதோ தெரிஞ்ச அளவு பண்றேன். இதே மாதிரி எல்லாம் ஆனது கிடையாது.
தெரிஞ்ச அளவுக்கு பண்றதுக்கெல்லாம் இல்லை,
எங்க வாத்தியார் அதெல்லாம் சொல்லி கொடுத்தது இல்ல.
சொல்லி கொடுத்தோம்னா செய்யணும்.
உம் காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்போம், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்போம். கரகமடி கரகம்
அடுத்து என்னதான் பண்றான்னு பார்ப்போம். அப்படியே காமாட்சி அம்மனுக்கு என்னடா? ஓஹோ, யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்கடா. ஐயப்பா, காமாட்சி அம்மனுக்கு
இப்படி பிடிச்சிட்டு தானே ஆடணும்.
இருங்க.